தினம் ஒரு கொய்யா சாப்பிட்டால் இந்த பிரச்சனைகள் கிட்டவே வராது. வெப்ப மண்டல நாடுகளில் அதிகமாக கிடைக்கக்கூடிய கொய்யா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பழம். பொதுவாகவே பழங்கள் ஊட்டச்சத்து நிறைந்தது, ஆரோக்கியத்துக்கு நன்மை கொடுக்கும். அந்த வகையில் கொய்யா வந்து பொட்டாசியம், கார்போஹைட்ரேட், நார் சத்து, புரதம் மாதிரி சத்துக்களை நிறைவாக கொண்டிருக்கு. கொய்யா செடியுடைய சதைப்பற்றில் இருக்கக்கூடிய பழங்கள், இலைகள் ரெண்டுமே சாப்பிடக்கூடியது. பழங்கள் பெரும்பாலும் சிற்றுண்டியாகவும் இலைகள் பொதுவாக மூலிகை தேநீராகவும் எடுத்துக்கலாம். கொய்யால பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. ஆரஞ்சு பழத்தை விட விட்டமின் சி அதிகமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் கொய்யாவில் மற்ற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் இருக்கு. கொய்யால இருக்கக்கூடிய முக்கிய ஊட்டச்சத்துக்களை ஒன்று நார் சத்து. இது வந்து மலத்தை திடப்படுத்துறது, மென்மையாக்குறது மூலமா செரிமான பிரச்சனைக்கு சிறந்த தீர்வா இருக்கும். இரத்த சர்க்கரை அளவை குறைக்கக்கூடிய இது வயிற்றுப்போக்கு, மலச்சிக்கல் இந்த இரண்டுடைய அறிகுறியாகவும் எளிதாக சீர் செய்யக்கூடியதா இருக்கு. கொய்யாப்பழம் மாதிரி அதுல இருக்கக்கூடிய இலைகளும் மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கு. இதனுடைய இலை புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகள் கொண்டிருக்கு. ஸோ கொய்யாச்சாறு புற்றுநோய் உயிரணுக்களுடைய வளர்ச்சியை கட்டுப்படுத்துறதுல பெரும் பங்கு வகிக்குது. கொய்யா இலை சாறு வயிற்றுப்போக்குடைய தீவிரத்தையும் கால அளவையும் குறைக்க உதவும்னு சொல்லப்படுது. எரிச்சல் கொண்ட குடல் நோய்க்குறி மாதிரியான சில செரிமான கோளாறுகள் இருக்கவங்க தினசரி ஒரு கொய்யாப்பழம் சாப்பிட்டா சிறந்த தீர்வு கிடைக்கும். மாதவிடாய் வலி இருக்கக்கூடிய பெண்கள் கொய்யா இலைகளை இந்த காலப்பகுதியில் சாப்பிட்றது இயற்கை முறையில வலியை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். உடம்பு எடையை குறைக்கணும் அப்படின்னு முயற்சி பண்றவங்க தினசரி உணவுல கொய்யாவை சேர்த்துக்கணும். இது அதிக நேரம் நிறைவான உணர்வை கொடுக்கறது மூலமா பசியை கட்டுப்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நீரிழிவு நோயால பாதிக்கப்பட்ட சிலருக்கு இந்த விளைவு குறிப்பா பயனுள்ளதா இருக்கும். உணவுக்கு அப்புறமா கொய்யா இலை தேநீர் குடிக்கிறது சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணும். வயிற்றுப்போக்கு வருதுன்னா கொய்யா வேர்கள், கொய்யா இலைகள் இதை வெட்டி பதினஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு குடிச்சா வயிற்றுப்போக்கு குணமாகும். ஒரு தினசரியே பார்த்தீங்கன்னா ஒரு கொய்யா பழம் நீங்கள் சாப்பிட்றதுனால நோய் எதிர்ப்பு சன் மண்டலம் வந்து ஸ்ட்ராங் ஆகும். இதனால நோய் தொற்றுகள்லேருந்து பாதுகாப்பு கிடைக்கும். தினமுமே ஒரு கொய்யாப்பழம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா வாயு, அசிடிட்டி பிரச்சனைகள்லேருந்து விடுதலை கிடைக்கும். ஏன்னா கொய்யாப்பழம் அமிலத்தன்மை நீங்க உதவு பண்ணுது. கொய்யாப்பழத்தை சாப்பிடும்போது வாயு வெளியேற்றம் சரியாகும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.